குடும்பத்தவர்கள் மீதும் அவருடைய தோளோடு தோளோட்டி நின்று சத்தியத்திற்கு சான்று பகர்ந்த சத்திய தீனுல் இஸ்லாமிய மார்க்கத்திற்காக தங்களை அர்ப்பணித்து அர்ப்பணிக்க முன் வந்த உத்தம தோழர்களான சஹாபா பெருமக்கள் மீதும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், இன்னும் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்படக்கூடிய நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் என்றென்றும் நன்று அளவட்டமாக என்று பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மரணம் வந்தால் தெரிந்துவிடும். ஆம், நாம் எதிர்பார்த்தோம், யாருமே மரணத்தை எதிர்பார்க்க மாட்டார்கள். அது தூரமாக போக வேண்டும், அவ்வளவு சீக்கிரத்திலே நம்மிலே வந்துவிடக் கூடாது, நாம் இன்னும் வாழ வேண்டும் என்பதைத்தான் எவ்வளவு வயோதிகமான ஆட்களாக இருந்தாலும் நினைப்பார்கள். ஆக மரணம் வந்தால் தெரிந்துவிடும். அந்த மரணம் வரும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்பங்களையும் துன்பங்களையும் தனித்தனியாக ஆக்கிவிடுவான். இன்ப துன்பம் இரண்டுமே பின்னி பிணைந்ததுதான் உலக வாழ்க்கை. ஆனால் மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கை, அது மன்னர வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, மறுமை வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எப்பொழுது தொண்டைக்குழியை உயிர் அடைந்து விடுமோ அப்பொழுது அவருக்கு எல்லாம் தெரிந்துவிடும். தான் இந்த உலகத்திலே பலனான பாக்கியமான வாழ்க்கையை வாழ்ந்ததும் தவறான மோசமான வாழ்க்கையை வாழ்ந்ததும் அவருக்கு மரணம் வரும்போது தெரிந்துவிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே கூறுகின்றேன், ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையத. நீங்கள் எங்கிருந்த போதிலும் உங்களை மரணம் அடைந்தே தீரும். நீங்கள் மிகவும் உறுதியாக கட்டப்பட்ட கோட்டைகளில் இருந்த போதிலும் சரியே. இவ்வாறு அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறேன், எந்த மரணத்தை விட்டு நீங்கள் விரண்டோடி கொண்டிருக்கின்றீர்களோ, குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீகும் சும்ம துரத்தூன இலா ஆலிமில் கைப் வஷ்ஷஹாததி ஃபயுனப்பிஉக்கும் பிமா குன்தும் தஅமலூன். நீங்கள் எதை விட்டும் விரண்டோடுகிறீர்களோ அந்த மரணம் நிச்சயமாக உங்களை சந்திக்கும். பிறகு மறைவானதையும் பகிரங்கமானதையும் நன்கறிந்தவனிடம் நீங்கள் கொண்டு வரப்படுவீர்கள். அப்பால் அவன் இந்த உலக வாழ்க்கையிலே நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்பதை பற்றி உங்களுக்கு அறிவிப்பான்.
சூரத்துல் ஜும்மா என்ற இந்த அத்தியாயத்தில் எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார். மரணம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்திய மகத்தான ஒன்று. உற்றார்கள், உறவினர்கள், நேசர்கள், நண்பர்கள் அனைவரும் நேசித்துக் கொண்டிருந்த ஒரு மனிதனை கொண்டு போய் தனியாக இருளிலே மண்ணறையிலே கொண்டு வந்து வைத்து விட்டு வருகிறார்கள் என்று சொன்னால் கவலை இருக்கும், கண்ணீர் இருக்கும். இருப்பினும் இந்த மரணத்தை எவரும் எதுவும் செய்துவிட முடியாது. மரணமாகாமல் எவரும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட மரணத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சந்தோஷங்கள் உல்லாசங்களை எல்லாம் அறவே தகர்த்து விடக்கூடிய, அறவே முறித்து விடக்கூடிய மரணத்தை நீங்கள் அதிகமாக நினைவு கூறுங்கள். ஆக அந்த மரணத்தை நினைவு கூர்ந்தால் மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கையை பற்றி நாம் அதிகமாக அல்லாஹ்வுடைய கிருபையால் அதற்கான சேகரங்களை செய்யக்கூடியவர்களாக ஆகிவிடுவோம். இருவிதமான வானவர்கள் இருக்கின்றார்கள். மலக்கல் மௌத் அலைஹிஸ்ஸலாம், உயிரை கைப்பற்றக்கூடிய வானவர்களில இருவிதமான வானவர்கள் இருக்கின்றார்கள். அந்த வானவர்களுடைய பணி என்னவென்றால், நல்லவர்களுடைய உயிர்களை மிகவும் லேசாக கலற்றுவார்கள், கெட்டவர்களுடைய உயிர்களை கடினமான முறையிலே கலற்றுவார்கள், பறிப்பார்கள். அந்நாசிஆத்தி கர்கா, பாவிகளின் உயிர்களை கடினமாக பறிப்பவர்களான வானவர்கள் மீது சத்தியமாக. வன்னாஷிதாத்தி நஸ்தா, நல்லோர் உயிர்களை இலேசாக கலற்றுபவர்களான மலக்குகள் மீது சத்தியமாக. ஆம், அந்த மரண வேளை சத்தியத்தை கொண்டு உண்மையாக வரும். அப்பொழுது கல்லா இத பலஅத்தி தராக், அவ்வாறல்ல, மரண வேளையில் அவன் உயிர் தொண்டை குழியை அடைந்து விட்டால் வக்கீல மன்றாக், மந்திரிப்பவன் யார், மருத்துவன் யார், அழையுங்கள், எப்படியாவது காப்பாற்றி விட வேண்டும். வலன்ன அன்னஹுல் ஃபிராக், ஆனால் அந்த மரண தருவாயில் இருப்பவன், மரண மரணமடைய போகுபவன் அவன் நினைப்பான், நிச்சயமாக இதுதான் தனது பிரிவு காலம். குடும்பத்தை விட்டு, வீரை ஊரை விட்டு, உலகத்தை விட்டு நாம் பிரியக்கூடிய நேரம் வந்து விட்டது. எந்த மருத்துவனும் வந்தாலும் ஒன்றும் நடக்க முடியாது, எந்த மந்திரிப்பவன் வந்தாலும் என்னை காப்பாற்ற முடியாது என்பதை உறுதி கொள்கிறேன். இன்னும் கெண்டைக்கால் கெண்டைக்காலுடன் பின்னிக் கொள்ளும் அப்படிப்பட்ட ஒரு தருணம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் திருமறை குர்ஆனிலே பாவிகளுடைய உயிரை எவ்வாறு கைப்பற்றுவோம் என்பதை பற்றி சொல்லி காட்டும் போது எட்டாவது அத்தியாயம் ஐம்பத் ஐம்பதாவது வசனத்திலே கூறுகின்றார்.
வலவ் தரா இது யத்தவஃபல்லதீன கஃபருல் மலாயிகத்து யத்ரிபூன வுஜூஹஹும் வஅத்பாரஹும் வதூகு அஸாபல் ஹரீக். வானவர்கள், மலக்குகள், உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் நிராகரிப்போரின் பாவிகளின் உயிர்களை கைப்பற்றும் போது நீங்கள் பார்ப்பீர்களானால் மலக்குகள் அவர்களுடைய முகங்களிலும் முதுகுகளிலும் அடித்து கூறுவார்கள், எரிக்கும் நரக வேதனை சுவையுங்கள். ذَلِكَ بِمَا قَدَّمَتْ أَيْدِيكُمْ وَأَنَّ اللَّهَ لَيْسَ بِظَلَّامٍ لِلْعَبِيدِ لَلَّامٍ لِلْعَبِيدِ. இதற்கு காரணம் உங்கள் கைகள் முன்னமே செய்து அனுப்பிய பாவச் செயல்கள் தான். ஏன் உங்களுடைய முது முகங்களிலே அடிக்கிறோம், உங்களுடைய முதுகுகளிலே அடிக்கிறோம்? உங்கள் உயிர் எங்கே ஓடி ஒளிந்தாலும் அதை திரும்ப கொண்டு வருவதற்காக இந்த வேதனையெல்லாம் நாங்கள் செய்வதற்கு காரணம், நீங்கள் உலகிலே மன இச்சைப்படி வாழ்ந்தீர்கள், சரீர இச்சைப்படி வாழ்ந்தீர்கள், பாவங்களை பற்றி பாவம் என்று ஒரு பொருட்டே இல்லாமல் அந்த பாவங்களை எல்லாம் அடுக்கடுக்காக செய்து கொண்டிருந்தீர்கள். இதற்கு காரணம் உங்கள் கைகள் முன்னமையே செய்து அனுப்பிய பாவச் செயல்கள் தான். நிச்சயமாக அல்லாஹ் தன் அடியார்களுக்கு ஒரு சிறிதும் அநியாயம் செய்ய மாட்டான் என்று வானவர்கள் மலாய்க்கத்துல் அதாப், உயிரை கைப்பற்றக்கூடிய அதாபுடைய வானவர்கள் வந்து பாவிகளுடைய உயிர்களை கைப்பற்றுவார்கள். அதே நேரத்தில் நல்லோர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், அல்லாஹுக்கு அந்த வாழ்க்கை இந்த உலகத்திலே வாழ்ந்தவர்கள், அவர்களுடைய உயிர் கைப்பற்றப்படும் போது சொர்க்கத்திலிருந்து கபன் கொண்டு வருவார்கள். உடலை உடலை கபனிடுவதற்கல்ல, அந்த ஆன்மாவை உயிரை கை கபனிடுவதற்காக சொர்க்கத்திலிருந்து கொண்டு வருவார்கள். வந்து அருகே அமர்வார்கள். அழகான முறையிலே அவர்கள் சொல்லுவார்கள், கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம், அல்லாஹ் உங்களுக்கு வாக்களித்த சொர்க்கம் இருக்கிறது, அதை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடையுங்கள். அந்த மகிழ்ச்சி உங்களுக்கு நிரந்தரமானது. மண்ணறையிலும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், மறுமையிலும் மகிழ்ச்சி மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்றே வானவர்கள் சுபசோபன செய்தி கூறி அந்த நல்லடியார்களுடைய உயிர்களை மலாய்கத்துர் ரஹ்மத், வானவர்களிலேயே அவர்கள் மலாய்கத்துர் ரஹ்மத். அல்லாஹ் சொல்கிறானா இல்லையா திருமறை குர்ஆனிலே? குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத்தில் லதி உக்கில பிக்கும் சும்ம இலா ரப்பிக்கும் துர்ஜஊன். நபியே, நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கென்று நியமிக்கப்பட்ட மரணத்தின் வானவர்கள் உங்களுடைய கை கைகளை உங்களுடைய உயிர்களை கைப்பற்றுவார்கள். பிறகு நீங்கள் அல்லாஹ்விடம் கொண்டு வரப்படுவீர்கள். அப்பொழுது நீங்கள் உலகில் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்பதை பற்றி அவன் அறிவிப்பான். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, மரணத்தை நாம் நிச்சயமாக சந்திக்க இருக்கின்றோம். நாம் பார்க்கின்றோம், மரண செய்திகள், மரண அறிவிப்புகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. எதிர்பாராத மரணங்கள், நோய் நோய்வாய்ப்பட்டு இறக்கின்ற இறப்புகள், அகால மரணங்கள், இள வயதிலேயே இறக்கக்கூடிய மரணங்கள், அதுவும் இந்த பைக் போன்றவைகள் வந்த பிறகு வாழ வேண்டியவர்கள் எல்லாம், வளர வேண்டியவர்கள் எல்லாம், வீட்டுக்கும் நாட்டுக்கும் பயனுள்ளவர்களாக இருக்க வேண்டியவர்கள் எல்லாம் பரிதாபமாக இருக்கின்ற நிலையிலே பரிதா பரிதாபமாக இறக்கின்ற நிலையை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இந்த மரணத்திலிருந்து யாரும் தப்ப முடியாது. அதனால் மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கைக்காக நாம் நம்முடைய சேகரங்களை சேகரித்துக் கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு மனிதனை கொண்டு போய் மண்ணறையிலே வைத்து விட்டால், கபரிலே வைத்து விட்டால், அடக்கம் செய்யப்பட்ட அவருடைய நண்பர்கள் திரும்பி செல்லும் போது அவர்களுடைய காலணியின் ஓசையை, அந்த செருப்பின் ஓசையை, அந்த அதிர்வை அந்த மையத்து செவியேற்கும். அப்போது அவரிடம் இரு வானவர்கள் வந்து அவரை எழுப்பி உட்கார வைத்து சில கேள்விகளை கேட்பார்கள். அதில் ஒரு கேள்வி, இன்ன மனிதரை பற்றி என்ன சொல்லிக் கொண்டிருந்தாய் என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காட்டி கேட்பார்கள். இந்த மனிதர் யார் தெரியுமா? இவரை பற்றி என்ன நினைத்துக் கொண்டிருந்தாய், என்ன சொல்லிக் கொண்டிருந்தாய் என்று கேட்கும் போது அப்பொழுது அந்த நல்லடியார் சொல்லுவார், இவர் அல்லாஹ்வின் அடியாரும் தூதரும் ஆவார் என்று நான் உறுதியாக உறுதிமொழிகிறேன் என்று சொல்வார். அப்போது அவரிடம், நீர் இறை நம்பிக்கையற்றவர்களாக இருந்திருந்தால், இறை நம்பிக்கை இல்லாமல் உலக வாழ்க்கையிலே மூழ்கி இருந்திருந்தால், அதோ பார் நரகம், அதோ பார் நெருப்பு, அந்த நரகம்தான் உனக்கு, அந்த இடம்தான் உனக்கு. ஆனால் நீ நம்பிக்கையாளனும் நல்லவனுமாக இருப்பதால் அல்லாஹு அதற்கு பகரமாக உனக்கு சொர்க்கத்தில் தங்குமிடத்தை ஏற்படுத்தியுள்ளான் என்று கூறப்படும். அந்த நல்லடியார் ஒரே நேரத்திலே அவருக்காக நரகத்திலே உள்ள இடத்தையும் பார்ப்பார். அல்லாஹ் அதை மாற்றி அவருக்கு சொர்க்கத்திலே இடம் வைத்திருக்கின்றான அதையும் பார்ப்பார். அதே போல ஒரு கெட்டடியான், அவனிடம் கேள்வி கேட்கப்படும், ரப்புக்க, உன்னுடைய ரப்பு யார்? அதிரி, எனக்கு தெரியாது. அவனுக்கு தெரியாது. அல்லாஹ் கொடுத்த அந்த ரப்பு கொடுத்த நியமத்துகள், அருட்கொடைகள் அத்தனையும் அனுபவித்தான். ஆனால் அவனுக்கு அல்லாஹுக்கு அவன் நன்றி செலுத்தவில்லை, அல்லாஹுவை அவன் வணங்கவில்லை, அல்லாஹுவை பற்றிய பொறுபோக்குத்தன்மை அவனிடம் இருந்தது. மர் ரப்புக்க, உன்னுடைய ரப்பு யார், உன்னை படைத்தவன் யார் என்று கேட்கும் போது, லாதிரி, எனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது என்பது எங்களுக்கு தெரியும் என்று ஓங்கி அடிப்பார்கள். எழுபது முழம் கீழே போய்விட்டு மேலே வருவான். அப்பொழுது அவனுக்கு சொர்க்கம் காட்டப்படும். நீ நல்லவனாக நன் நன்னம்பிக்கையாளனாக இருந்திருந்தால் சொர்க்கத்திலே அதோ உன் இடம். ஆனால் நீ கெட்டவனாகி விட்டாயே, அதனால் நரகத்திலே இருக்கிறது உன்னுடைய இடம் என்று சொல்லி மண்ணறையில் அவனுக்கு தொடர்ந்து வேதனை கொடுக்கப்படும் என்பதாக வந்திருக்கின்றது. அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, ஆகவே நாம் மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கையை மிகவும் நன்மையானதாக ஆக்கிக் கொள்ள நம்முடைய கையிலே தான் இருக்கிறது. கபரிலே நமக்கு விசாலம் வேண்டுமா? புது மணமகனைப் போல உறங்க வேண்டுமா? சொர்க்கத்துடைய சுகந்த காற்றுகள் நமக்கு வீச வேண்டுமா? அதுவும் நாம தான் முடிவு பண்ண வேண்டும். அதே போல நமக்கு வேதனை வேண்டுமா? அதையும் நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மரணம் பிரி மரணத்தை குறித்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒருவனுக்கு மரணம் வரும்போது அவன் சொல்லுவானாம், ஹத்தா இதா ஜாஅ அஹதகுமுல் மௌத் கால ரப்பி இர்ஜிஊன். அவர்களில் ஒருவனுக்கு மரணம் வரும்போது அவன், என் இறைவனே, என்னை திரும்ப உலகுக்கு அனுப்பி வை, திருப்பி அனுப்பு. எதற்காக? லஅல்லி அமலு ஸாலிஹன் ஃபீமா தரக்து கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா வ மின் வராயிஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபஅஸூன். நான் விட்டு வந்ததிலே செய்யாமல் வந்த நல்ல அமல்களை, நல்ல காரியங்களை, வணக்க வழிபாடுகளை, தான தர்மங்களை செய்து விட்டு வருவதற்காகத்தான் இந்த அவகாசத்தை கேட்கின்றேன். நான் விட்டு வந்ததில் நல்ல காரியங்களை செய்வதற்காக என்றும் கூறுவான். அவ்வாறு இல்லை, அவன் சொல்லக்கூடிய பிதற்றல் அது, சும்மா வெறும் வார்த்தை அது. அவனுக்கு போதிய அவகாசம் உலகத்திலே கொடுக்கப்படவில்லையா? அவன் வாழவில்லையா? அப்பொழுதெல்லாம் நன்மைகள் செய்ய வேண்டும், நற்காரியங்களை செய்ய வேண்டும், தொழுக வேண்டும், வணங்க வேண்டும் என்று எண்ணியிருந்தானா? இப்பொழுது கேட்கிறான். அவ்வாறில்லை, அவன் கூறுவது வெறும் வார்த்தையை என்று வேறில்லை. அவர்கள் எழுப்பப்படும் நாள் வரையிலும், திரும்ப அல்லாஹ் எழுப்புவானா இல்லையா? அவர்கள் எழுப்பப்படும் நாள் வரையிலும் அவர்கள் முன்னே ஒரு திரை இருக்கிறது, அதுதான் பர்சக், ஆலமுல் பர்சக். இந்த உலகம் இதுவும் ஆலம்தான், அந்த மண்ணறை வாழ்க்கையும் ஆலமுல் பர்சக், திரை மறைவு வாழ்க்கை அது. ஆக அந்த திரைமறை வாழ்க்கைக்காக நாம் சேகரங்களை செய்து சேகரித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான், பணக்காரர்களுக்காக பிரத்யேகமாக சொல்கிறான், வசதி வாய்ப்பு உடையவர்களுக்காக அவர்கள் மௌத்தாகிறதுக்கு முன்னாலே நல்லதை செஞ்சுக்கிடுங்க. நல்லதுன்னா என்ன? தான தர்மங்களை அதிகமாக செஞ்சுக்கிடுங்க. وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَى أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ. உங்களுக்கு மரணம் வரும் முன்னே நாம் உங்களுக்கு வழங்கி விட்டிருந்தது செல்வங்களிலிருந்து தான தர்மங்களை செய்து கொள்ளுங்கள். அப்படி செய்யாவிட்டால் மரண தருவாயிலே இந்த செல்வந்தன், இந்த பணக்காரன் கூறுவான், என்னுடைய ரப்பே கொஞ்சம் அவகாசம் கொடு, நான் நிறைய செலவழிச்சுட்டு வந்துடுறேன், எல்லாம் இருக்கு, நிரப்பமா இருக்கு, என் பேர்லயே நிறைய இருக்கு, எல்லாவற்றையும் போட்டுவிட்டு வந்து விட்டேன். இப்பொழுது நான் அதையெல்லாம் செலவழிப்பதற்கு வஅகுமின ஸாலிஹீன் ஃபயகூல ரப்பி லவ்லா அഖர்தனி இலா அஜலின் கரீபின் ஃபஅஸத்தக வஅகுமின ஸாலிஹீன். சாலிஹானவனாக நான் வருவதற்காக நீ கொடுத்ததை தான தர்மங்களிலே செலவழிப்பதற்காகத்தான் கேட்கிறேன் அவகாசம், வேறு எதற்காகவும் இல்லை. அல்லாஹ் எனக்கு அவகாசம் கொடு. கெஞ்சுவார் பணக்காரர், இருக்கும் போதெல்லாம் கொடுக்கல, இறக்கும் தருவாயிலே கெஞ்சுவார். அப்பொழுது அல்லாஹ் என்ன சொல்லுவான்? அவகாசம் கொடுப்பானா? வலன் யுஅখিர அல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா வல்லாஹு கபீரும் பிமா தஅமலூன். எந்த ஆன்மாவுடைய அந்த அஜல் வந்து விடுகிறதோ, அந்த நேரம் வந்து விடுகிறதோ, ஒரு நாளிகை முந்தாது ஒரு நாளிகை பிந்தாது ரூஹு வாங்கப்பட்டுதான் தீரும். உனக்கு போதிய அவகாசம் கொடுத்திருந்தேன். அல்லாஹு ஹபீரும் பிமா தஅமலூன், நீங்கள் செய்வதையெல்லாம் நான் நன்கறிந்தவனாக இருக்கின்றேன் என்று அல்லாஹ் மலக்குகளை வைத்து ரூஹுகளை கைப்பற்ற செய்து விடுவான். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த நிலையிலும் நாம் இந்த உலக வாழ்க்கையிலே மூழ்கி மறுமையை மறந்துவிடக் கூடாது. கபரிலே கொண்டு போய் வைத்தவுடன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உறுதியான சொல்லை அவர்களுக்கு கொடுப்பார். சப்பத்தகில்லாஹ் யுஸப்பித்துல்லாஹு அல்லதீன ஆமனு பில் கௌலி ஸாபிதி ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆகிரா வ யுதில்லுல்லாஹு ஸாலிமீன் வ யஃஅலுல்லாஹு மா யஷா. எவர்கள் இறை நம்பிக்கை கொண்டு ஈமான் கொள்கிறார்களோ அவர்களை இவ்வுலக இவ்வுலக வாழ்விலும் மறுமையிலும் அல்லாஹ் உறுதியான சொல்லை கொண்டு அல்லாஹ் உறுதிப்படுத்துவான். இந்த வசனத்தை கூட கபர்ல ஓதுவாங்க, தல்கின் ஓதும் போது உறுதிப்படுத்துகிறான். இன்னும் அநியாயக்காரர்களை அல்லாஹ் வழிதவரச் செய்து விடுகிறான். மேலும் அல்லாஹ் தான் நாடி எதை நாடுகிறானோ அதை செய்கிறான். ஆகவே அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் நாம் இந்த மரணத்திற்கு முன்னுள்ள வாழ்க்கையை நன்மையாக செம்மையாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையிலே நடக்க இருக்கின்ற ஒரு நிகழ்வை இப்படியெல்லாம் நடக்கும் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். சொர்க்கவாசிகளுக்கு சொர்க்கம், நரகவாசிகளுக்கு நரகம். சொர்க்கத்திற்கு சென்றவர்களுக்கு மௌத்தில்லை, நரகத்திற்கு சென்றவர்களுக்கு மௌத்தில்லை. சொல்லுவார்கள் சில சமயங்களிலே, மரணமே உனக்கு மரணம் இல்லையா? எங்களுக்கு விருப்பமானவரை நேசமானவரை நீ பறித்து விட்டாயே, மரணமே உனக்கு மரணம் இல்லையா என்று. மரணத்திற்கு மரணம் உண்டு. அல்லாஹ் மரணத்தை படைத்ததாகத்தான் சொல்கிறான். படைத்தவை எல்லாம் படைத்தவனால் அழிக்கப்படும், திரும்ப எழுப்புவான். குல்லு மன் அலைஹா ஃபான் வயப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம்.
படைத்தவைகள் எல்லாம் படைத்தவனால் அழிக்கப்படும். அல்லாஹுடைய திருமுகம் மட்டுமே, கண்ணியமிக்க அந்த முகம் மட்டுமே எஞ்சி இருக்கும், மிஞ்சி இருக்கும். அப்படிப்பட்ட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா. அவன்தான் வாழ்வை, ஹயாத்தை படைத்தான், மௌத்தை, மரணத்தை படைத்தான். ஏன் வாழ்வுக்கும் மௌத்துக்கும், இந்த வாழ்வுக்கும் மரணத்திற்கும் இடையே உங்களில் செயல்களால் சிறந்தவர்கள் யார்? அதற்காகத்தான், சோதனைக்காகத்தான். வாழ்வுக்கும் மௌத்துக்கும் இடையே செயல்களால் சிறந்தவர்கள் யார் என்பதை சோதிப்பதற்காக அல்லாஹ் இவைகளை படைத்தான். இந்த படைத்த மரணத்திற்கு எப்பொழுது மரணம் ஏற்படும் என்று சொன்னால், சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திற்கு அவர்கள் ஹயாத்தோடு தான் இருப்பார்கள். நரகவாசிகள் நரகத்திற்கு அவர்களுடைய உயிர் போகக்கூடிய பலவிதமான வேதனைகள் அவர்களை தொடர்ந்து வந்து கொண்டிருக்குமானால் மௌத்தாக மாட்டார்கள். சும்மலா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா. அந்த நரகில் அவர்கள் வாழவும் மாட்டார்கள், சாகவும் மாட்டார்கள். அப்பொழுது ஒரு வானவர் ஒரு ஆடு அதை கொண்டு வருவார். கருப்பு வெள்ளை நிறத்தில் உள்ள ஒரு ஆட்டை கொண்டு வருவார். நரகவாசிகளை பார்த்து கேட்பார், நரகவாசிகளை, இது என்ன தெரியுதா? இதா இதுதான் எங்களை மௌத்தாக்கின உலக மௌத்து, எங்களிடம் வந்த மௌத்து இதுதான். அந்த நரகவாசிகள் சொல்லுவார்கள். சொர்க்கவாசிகளை பார்த்து அல்லாஹ் கேட்பான், இது என்ன தெரியுதா? ஆமாம், உலகிலிருந்து எங்களை கைப்பற்றிய இந்த மௌத்து மரணம். எப்பொழுது மரணத்திற்கு மரணம் விதிக்கப்படுகிறது என்று அந்த ஆட்டை அந்த வானவர் அறுப்பார். நரகமே, நீங்கள் அதில் இருப்பவர்கள் எல்லாம் நிரந்தரமான வாழ்க்கை, சொர்க்கத்திலே இருப்பவர்களுக்கெல்லாம் நிரந்தரமான வாழ்க்கை, மரணத்திற்கு மரணம் விதிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லப்படும். சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திலே சுகபோகமாக இருப்பார்கள். ஜன்னாத்தின் யதசாஅலூன், அவர்கள் சுகபோகமாக சந்தோஷமாக இருப்பார்கள். அனில் முஜ்ரிமூன், இருப்பினும் குற்றவாளிகளை குறித்தவர்கள் விசாரிப்பார்கள். மா சலகக்கும் ஃபீ சக்கர், இந்த சக்கர் என்ற கடுமையான நரகத்திற்கு நீங்கள் வர காரணம் என்ன என்று அந்த சக்கர் நரகவாசிகளை, அதாவது ஏழு நரகத்திலும் மிகவும் கடுமையான நரகம் இந்த சக்கர் நரகம். சக்கர் நரகவாசிகளை பார்த்து சொர்க்கவாசிகள் கேட்பார்கள். அப்பொழுது இந்த சக்கர் நரகவாசிகள் சொல்லுவார்கள், காலூ லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழுபவர்களாக இருக்கவில்லை. பொடுபோக்கான தொழுகை, அலட்சியமான தொழுகை. ஃபவைலுல் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான் என்று சொல்கிறான் அல்லாஹ். அப்படிப்பட்ட தொழுகை அறவே தொழுவதில்லை, அல்லது பொடுபோக்காக ஒரு டைம் பாஸ் ஆக எல்லா வேலையும் முடிச்சிட்டு கடைசியா வர்ற ஜும்மாக்கு இந்த மாதிரி. காலு லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழுபவர்களாக இருக்கவில்லை. வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், நாங்கள் ஏழைகளுக்கு உணவளிப்பவர்களாக இருக்கவில்லை. வ குன்னா நஹூது மஅல் காயிதீன், மௌத்து வர்ற வரையிலும் வீணானவற்றில் மூழ்கி கிடந்தோரோடு நாங்கள் மூழ்கி கிடந்தோம்.
வீணான டைம் பாஸ், டைம் பாஸ்ல தான் அப்ப ஓடிக்கிட்டு இருக்கு. பொழுதுபோக்கு, உயிரை போக்கக்கூடிய பொழுது ஒன்று வருமே என்ற கவலை இல்லாமல், எந்த விதத்திலும் அல்லாஹ் நம்மை கைப்பற்றி கொண்டு போய் விடுவான் என்ற எண்ணம் இல்லாமல், பயம் இல்லாமல் வீணானவற்றில் மூழ்கி கிடந்தோரோடு நாங்கள் மூழ்கி கிடந்தோம். வகுன்னா நுகத்திபு பியௌமித்தீன். மறுமை நாளை மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கையை நாங்கள் பொய்யாக்கி கொண்டிருந்தோம். எதுவரை? ஹத்தா அதானல் யகீன், எங்களை நோக்கி மௌத்து வரும் வரையில் நாங்கள் இப்படியே இருந்தோம். அதன் காரணமாகத்தான் நாங்கள் இந்த சக்கர் என்ற நரகத்திற்கு வந்து விட்டோம் என்று சக்கர் நரகவாசிகள் மௌத்தாகிற வரையில இப்படியே தான் இருந்தோம். தொழாம இருந்தோம், ஏழைகளுக்கு உணவளிக்காம இருந்தோம், வீணானவற்றில் மூழ்கி கிடந்தோரோடு மூழ்கி கிடந்தோம். மறுமையை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படி இருந்தோம். மௌத்து வர்ற வரையில இப்படியே இருந்தோம். அதன் காரணமாக நாங்கள் இந்த சக்கர் என்ற கடுமையான நரகத்திற்கு வந்து விட்டோம் என்று சொல்வார்கள் என்று சொன்னால், அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நல்லடியார்களுடைய மையத்துகள் அவர்களை சுமந்து செல்லும் போது சொல்லுமாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னை சீக்கிரமாக கொண்டு செல்லுங்கள், சீக்கிரமாக கொண்டு செல்லுங்கள். ஏனென்றால் அவர்களுக்கு நிறைய பலன்கள், இன்பங்கள் இருக்கிறது. அவர்கள் ஒரு பக்கம் கவலையா இருந்திருப்பாங்க, இன்னொரு பக்கம் பயமோடு தான் இருந்திருப்பாங்க. இன்னல்லாஹ, அதாவது நம்முடைய ஆளுங்கட்டளை என்ன ஆகுதோ, நம்ம குடும்பத்தை பிரியிறமேங்கிறதெல்லாம் இருக்கும். ஆனால் அவர்களுக்கு நல்லடியார்களுடைய அந்த மௌத்து வந்து விட்டால், அவர்கள் நல்லடியார்களாக இருந்தால் என்னை சீக்கிரம் கபருக்கு கொண்டு செல்லுங்கள் என்று சொல்வார். ஆகவே நீங்கள் விரைவாகவே கபருக்கு சென்று அவர்களை அடக்கம் செய்து விடுங்கள். கெட்டவர்களுடைய பாவிகளுடைய மையத்தாக இருந்தால் என்ன கொண்டு போகாதீங்க, என்ன எங்க கொண்டு போறீங்க, கொண்டு போகாதீங்கன்னு சொல்லி அலறுமா. அந்த மௌத்து, அந்த மையத்து அலறக்கூடிய அந்த அலறலை மனிதனை தவிர மற்ற எல்லா உயிரினங்களும் கேட்கும். மனிதன் அதை கேட்டால் மையத்தை போட்டுட்டு ஓடிடுவான் அல்லது மயங்கி விழுந்துருவான். அப்படி சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நல்லடியார்களுடைய உயிர்கள் கைய கைப்பற்றப்படுகிறது. அப்படிப்பட்ட உயிர்கள் கைப்பற்றப்படக்கூடியதாக நம்முடைய வாழ்க்கை நமக்கு அமைத்து அமைய வேண்டும். ஆகவே இந்த உலக வாழ்க்கை நிலையற்றது, இந்த உலக வாழ்க்கை தற்காலிகமானது, மறுமை வாழ்க்கை மகத்தானது. இம்மை வாழ்க்கையிலே மறுமைக்கான சேகரங்களை சேகரிப்பதற்காகத்தான் அல்லாஹ் இந்த ஹயாத்தை, இந்த வாழ்வை நமக்கு தந்திருக்கின்றான். மௌத்தாகிவிட்டால் ஒரு சுப்ஹானல்லாஹ் சொல்ல முடியுமா? ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. ஆகவே மௌத்துக்கு முன்னால் எந்த அளவுக்கு அமல்களை, சாலிகான நல்ல அமல்களை, தான தர்மங்களை நாம் அதிகரித்துக் கொள்ள வேண்டுமோ அதிகரித்துக் கொண்டு சென்றால் நமக்கு இம்மையும் மறுமையும் நன்மையாக, செம்மையாக, வெற்றியாக அமையும். அத்தகைய வெற்றிக்குரிய நன்மக்களாக வல்லல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு முடிக்கின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குடும்ப